வணக்கம் வணக்கம் ப்ரோ. வர இப்போ தான் லைவ் ஆன் பண்ணேன், அப்படியே போட்டு வரேன். ஆ சரி. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எங்கே வந்து இருக்கோம்னா குந்தாரப்பள்ளி மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம். வீடியோஸ்லாம் எடுத்து முடிச்சிட்டோம். ஸோ அப்படியே வந்து ஒரு லைவ் போடலான்ட்டு போட்டு இருக்கோம். ஸோ அப்படியே வந்து எப்படி இருக்குது மாடுங்க அப்படியே வந்து பாருங்க, எப்படி இருக்குது பாருங்க. குட்டையாக இருக்குது எருது. ஸோ அந்த குட்டை ரகம்னு சொல்ல முடியாது, அதை விட கொஞ்சம் ஹைட்டில் நல்லா இருக்குது. நல்லா பெரிய காலை தான், ஆனால் குட்டையாக இருக்குது, அவ்வளோதான். சூப்பராக இருக்குது. இது என்ன ரகம்னா வரும்? ஆ, காட்டு மாடா? எந்த ஏரியாவது? அவரு தான். ஸோ குட்டையாக இருக்குது. அது குட்டை மாடும் குட்டை மாடு கூட அது இன்னும் குட்டையாக வரும். அதை விட கொஞ்சம் ஹைட்டு, ஆனால் நல்லா இருக்குது. அது எந்த ஏரியா மாடுண்ணா அது?
அது எந்த ஏரியானா கேட்டு போகணும்.
சரி, நான் அது அவ்வளோதான் கேட்டேன், வேறு எதுவும் கேட்கலாம்.
எந்த ஏரியானோ கேட்டோம்.
ஆ, பிடிக்கலாம் சொல்லாதீங்க விடுங்க. நான் அதனால் கேட்குறேன், உங்களை தூக்கிட்டா போகிறேன். அது ஆ அது என்னன்னே தெரியாமல் நீங்கள் பாட்டு பேசிடுறீங்க. ஸோ இப்படி தான் வீடியோ எடுக்கிறது இவ்வளோ கஷ்டம் தான். லைவில் இன்றைக்கி ஓப்பனாக தெரிஞ்சிருக்கும். ஆனால் ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி கத்திடுவாங்க, நாம் இன்னும் பண்ண முடியாது. நீ பாட்டு கத்திட்டு அது லைவில் அப்படியே ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்குது. ஆ, பார்க்குற வேணாம்னு நினைக்குவான். குந்தாரப்பள்ளி அப்புறம் ஓகே ஓகே அப்புறம். ஸோ இதுதான் வந்து சந்தை. ஏன்னா வந்து நம்ம விலையை கேட்டால் ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி பேசுவாங்க. எல்லாத்தையும் தாண்டி தான் வீடியோஸ் எடுப்போம். அந்த வீடியோஸ் எடுத்து போடும்போது உங்களுக்கு தெரியாது. ஆனால் லைவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரச்சனை இருக்கும். ரேட்டு கேளுங்க ரேட்டு கேளுன்னு வைங்க. ரேட்டு கேட்குறதுல இவ்வளோ பிரச்சனை இருக்குது. ஸோ லைவ் அப்படியே தான் இருக்காது, டிலீட் ஆகாது. நம்ம என்ன பண்ண முடியும் அவங்க பேசும்போது. இந்த வாரம் வந்து ஓரளவுக்கு வந்துருந்துச்சுங்க மாடுங்க. வளர்ப்பு பண்ணுறவங்களையும் சரி, பெரிய பெரிய காளைங்களையும் சரி. ஸோ எல்லாரும் அப்படி கிடையாது, ஒரு சில பேரெல்லாம் நம்ம வந்து என்ன கேட்டாலும் இங்கே கரெக்டாக டீட்டெயில் சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து எப்படி இருக்கு பாருங்க, ஹைட்டு நல்லா இருக்குது கிடாரி. இதெல்லாம் என்ன ஒரு வருஷம் மேலே ஆகுமா அது? ஸோ நல்லா வந்து ஹைட் இருக்குது, நல்லா ஹைட் வரும் இதெல்லாம். ஸோ எவ்வளோ ஹைட்டாக இருக்குது பாருங்க. இப்போ சைஸ் எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா இது?
25,000 சொல்லிக்குது.
25? எந்த ஊருது?
இங்கே தான் ஆத்துக்காவா?
ஆத்துக்காவா? ஏதாவது பண்ணையில் போட்டுக்கிறீங்களா? இல்லை இன்னும் இல்லை. இதெல்லாம் ஸோ நல்லா இருக்குது, ஹைட்டில் இருக்கு. ஒன்று எங்கேயும் பண்டையிலும் போடலையா? வாங்கலாம் பேசு. Hi bro, hi bro, hi bro. காட்டுறேன் ப்ரோ, இருக்கிறதால லைவ் எல்லாம் அப்படியே லைவில் உங்களுக்கு ரேட்டு கேட்குறேன். ஏன்னா வந்து எல்லாருமே வந்து விலையே சொல்ல மாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க. ஸோ ஒரு சில பேர் தான் ஒரு மாதிரி பேசுவாங்க. மற்றபடிக்கெல்லாம் நம்ம வந்து என்ன கொஸ்டின் கேட்டாலும் அப்படியே சொல்லுவாங்க. எல்லாம் வந்து வாங்கி கட்டியிருக்கிறது தான். ஏ சன மாடா என்னன்னு தெரியல, நல்லா இருக்கு பாருங்க. சனியாக தான் இருக்கும் போல. சனியாண்ணா? ஸோ சன மாடு ஒன்றே ஒன்று வந்திருக்கு. பல்லு
4 பல்லுண்ணா. 4 பல்லு 9 மாதம் சொன்னேன்.
9. ரெண்டாவது கண்ணா இல்லை ஃபஸ்ட்டு தான் தான்.
ஃபர்ஸ்ட் கண்ணு இதுதான்.
ஸோ செனை தான் 9 மாதம். ஃபஸ்ட்டு கண்ணு இப்போ 9 மாதம் ஆகிட்டு இருக்குது. எவ்வளோ சொன்னீங்கன்னா?
ஃபைனலாக 50 ரூபா சொல்லுதுங்க.
ஃபைனல் 50. சைலண்ட்டாக குணம் இல்லை பாய்தான்?
இல்லை பார்சல் இல்லை, நல்லா ஒன்றும் இல்லை, சைலண்டாக இருக்குது.
ஆ சரி சரி. ஸோ நல்லா இருக்குது, சைலண்ட்டு குணம்ன்றாங்க. 9 மாதம் செனை, ஃபஸ்ட்டு கண்ணு தான். 50 ஃபைனல் விலை சொல்லியிருக்காங்க. அதான் விற்கல, அப்படியே இருக்குது. எல்லாம் வந்து வாங்கிட்டு போகிறாங்க பாருங்கள். பெரிய காலம் கொடுத்துட்டேடா.
ஆ, உங்கள் யூடியூப் சேனல் பேர் ஒரே டைம்.
ஆ புரியல.
உங்கள் யூடியூப் சேனல் பேர் ஒரே டைம் சார்.
யூடியூப் சேனல் பேர் பார்க்கணுமா? சரி செல்லு இல்லையா? லைவ் போட்டுக்கிறேனே,
சரி.
கொடுங்க தாடா, எடுத்து காட்டிடலாம். வாங்க காட்டுறோம். வருதா? இதுதான் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட.
என்னடா பேர் அது?
ஆமாம்,
ஆ
TN24 sakthi.
ஓஹோ, மாட்டல் பேரை சொல்கிறேன்.
அவன் இன்னைக்கு யூடியூப்பில் வருவான், அதனால் பார்க்குவான் போயிட்டு. ஆமாம், எல்லாம் வாங்கி இருக்கிறது சின்ன சின்ன கன்றுகளாக இருக்குது பாருங்கள்.
லைவ் லைவ் சூர்யாண்ணா, லைவ் சார் சூர்யா அண்ணா லைவ் லைவ்.
லைவ் லைவ் எல்லாம் சின்ன சின்ன கன்றுங்க. முன்ன ஒன்று வாங்கிட்டு போனாங்க, இதே சைஸ் ஒன்று. அது வந்து 12க்கு நம்ம வாங்கினாங்க. Good morning bro, good morning. வரும் இந்த சைஸில் வந்து உங்களுக்கு வந்து பெரிய கன்று வரைக்குமே வந்து சந்தையில் வாங்கிட்டீங்களா? என்ன இல்லை பார்க்குறீங்களா? சரி, அதான் வந்து பார்க்குறாங்க.
ராத்திரிலெல்லாம் கொஞ்சம் கம்மியாக ஓடி ஆடணும்.
ஸோ இவர் தான் நாட்டுங்க போல். எவ்வளோ சொல்லியிருந்தா தெரியல.
போட்டாங்க, ஊசி போட்டாங்க.
எவ்வளோ அது?
அது 13,000 சொல்கிறேன்.
13. இது
இது 17.
ரெண்டாவது கொண்டாந்து கொடுத்துட்டீங்களா?
அதெல்லாம் கொடுத்துட்டேன்.
சரி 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 சரி, விலை சொல்லியிருக்காங்க இது.
இல்லை 13 சொன்னான், 13,000 கொடு.
ஸோ விலையெல்லாம் எல்லோரும் சொல்லுவாங்க. இந்த ஏதாச்சும் ஒன்று ரெண்டு பேர் சந்தைக்கு ஏதாவது ஒரு சில பேர் தான் சொல்ல மாட்டாங்க. ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேர். மற்றபடிக்கெல்லாம் நம்ம யாரை கேட்டாலும் விலையை சொல்லுவாங்க, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. காட்டுறேன் ப்ரோ, பெரிய இடம் காட்டுறேன். ஏன்னா அந்த பெரிய இடத்தெல்லாம் இப்போ சேல்ஸ் ஆகிட்டு இருக்கும். அதை அந்த சைடு வாங்கி கட்டியிருப்பாங்க. ஏன்னா பெரிய இடத்தெல்லாம் வாங்கிடுறாங்க காலையிலேயே.
ஏதான ஒன்று வாங்கிக்கிறது தான்.
ஸோ அதுக்கு தனியாக வந்து ஒரு சில பேர் வருவாங்க. இதெல்லாம் வண்டி காலை வயசானதான், வண்டியெல்லாம் ஓட்டாது இதுக்கு வேலை, அவ்வளோதான். ப்ரோ கான்டாக்ட் நம்பரை வாங்குறது பிரச்சனை இல்லை ப்ரோ. சும்மா ஃபோன் மட்டும் தான் பண்ணுறேன்றாங்க. ஒரு நாளைக்கு 100 ஃபோன் வருது, ஆனால் ஒருத்தர் கூட வரமாட்டேன்றாங்க. அப்படி சொல்லும் போது நம்ம எப்படி கான்டாக்ட் நம்பர் வாங்க முடியும்? ஏன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா மெயினாக அவங்களுக்கு மார்க்கெட் தான் வியாபாரம். சந்தையில் தான் அவங்க வந்து மெயினாக வந்து வியாபாரம் பண்ணுவாங்க. வீட்டுக்கிட்டலாம் அவ்வளோ சேல்ஸ் பண்ண மாட்டாங்க. சும்மா ஃபோன் பண்ணிகிட்டே இருந்து யாரும் வரமாட்டேன்னு ஏறுறாங்க.
நைட்டுக்கு ஆர்டர்.
அதனால் நம்பர் யாரும் தரதில்லை அவங்களே. நல்லா வண்டி காலை நல்லா வந்து ஹைட்டாக இருக்குது. ஆனாங்கண்ணா. ஸோ இங்கே வந்து ஒரு ஜோடி காலை இருந்துச்சு காலையிலேயே பார்த்தோம். நல்லா சரியாக தான் இருக்குது பாருங்கள். இது 3 கயிறு, இது 4 கயிறு. எந்த ஊருதுன்னு தெரியல. நல்லா சரியாக தான் இருக்குது. இதெல்லாம் வந்து பண்டைக்கிறதுன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்குது. எந்த ஊருதுன்னா கர்நாடகா சிந்தக்கனாஹல்லையே அதை சொல்கிறாங்க. ஜோடியாக கொண்டு வந்திருக்காங்க. அதை விற்கலை இவங்களது. காலையில கேட்டு இருந்தாங்க, வியாபாரம் கட்டுப்படியாகாமல் அப்படியே இருக்குது. ஸோ இப்போ வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணுவோம் ப்ரோ. அதில் ஏதோ ஒரு சில ஒருத்தர் ரெண்டு பேர் நம்பர் வாங்கியிருக்கேன், வேணா வந்து கான்டாக்ட் பண்ணி பாருங்கள். ஏன்னா வந்து சந்தையில் நல்ல நல்ல கண்ணுங்களாம் சான்ஸ் இல்லை அது ரிட்டர்ன் போடுறதுக்கு. எல்லாம் இங்கேயே சேல்ஸ் ஆகிடும். நம்பர் வாங்கினாலும் வேஸ்ட்டு தான். ரிட்டர்ன் போடுறதுக்குலாம் வாய்ப்பே இல்லை நல்ல கண்ணுங்கள்லாம். ஜோடி எப்படி எவ்வளோண்ணா அது ஜோடி ரேட்? ஜோடி எவ்வளோண்ணா ரேட்டு? 1.85. சரி சரி. எல்லாம் பண்டைக்கு வருதா? ஆஹா, எல்லாம் 4 கயிறு 3 கயிறு சரியாக தான் இருக்குது. 1.85 பக்கம் சொல்கிறாங்க. நீங்கள் ஆந்திராவா கர்நாடகா?
கர்நாடகா.
கர்நாடகா. Okay okay. Karnataka எடுது இல்லை அதுதான் இல்லை அது தானா? சரி சரி, அது எடுதான். நல்லா இருக்குது.
ஸோ வாங்க ப்ரோ, எப்பயுமே கன்று இந்த சந்தையில் இருக்கும், பார்த்து எடுக்கலாம். ஆனால் வந்து இப்போ கொஞ்சம் 2-3 வாரமாக வந்து பண்டிகைக்கு ஆகிற மாதிரி கண்ணுங்கெல்லாம் கம்மியாக தான் வந்துச்சு. ஸோ இங்கே பார்க்குறீங்க பாருங்கள், இந்த ஜோடி வந்து 1 லட்சத்துக்கு மேலே சொல்லியிருந்தாங்க இந்த ஜோடி கன்று காலையிலே. என்னோடய ஃபேஸாக ப்ரோ லைவ் வீடியோஸில் வருமே ப்ரோ எப்பயுமே. Hi bro, hi bro. So இந்த வாரம் வந்து ஒரு அளவுக்கு தான் இருந்துச்சு மாடுங்க, ரொம்ப அதிகமாகவும் கிடையாது. ஸோ நிறைய வந்து பெரிய பெரிய எருதுங்க வந்துருந்துச்சு. அதை விட்டிங்களா அந்த வளர்ப்புக்கு விவசாயத்துக்கு வந்து ஆகிற மாதிரி கன்றுங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்துருந்துச்சு. முடிஞ்ச வரைக்கும் அப்படியே வந்து லைவ்ல வந்து ரேட்டுக்கு வந்து கேட்போம். அதை விட்டிங்களா வீடியோஸ் வந்து ஒரு 10 மணி போல் வந்து அப்லோடு பண்ணுவோம். ஸோ அதை வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். தெரியுறீங்களா தம்பி? தெரியுறீங்களா? எந்த ஊர்? முஸ்லீம் ஊரா? இதெல்லாம் விற்றுட்டீங்களா? சரி சரி.
நல்லா எடு.
கொடுத்து வாங்கினா இல்லையாண்ணா? கொடுத்துட்டீங்களா? ஆளுக்கார நீங்கள் பார்க்கலாம், பண்டிகை தான் போகிறதில்ல, எடுத்துக்கட்டுக்கு தான்.
நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
ம், இது எவ்வளோ சொன்னாங்க ஜோடி?
95 சொல்கிறேன்.
1 95?
95.
பல்லு
தெரில, 70 உள்ள கேட்டேன்.
95
65 வாங்கிறேன் நான். என்னக்கு
ஜோடி 95,000 சொல்லியிருக்காங்க. ஆனால் 60 65 கேட்குறாங்க போல. இது
ஏய் 70 உள்ள சொல்லி இடம் விடு. ஆகுதா?
95க்கு
ஆ லாஸ்ட் உன் ஃபைனல் சொல்லு. கை போடுறது நீ ஃபைனல் சொல்லுப்பா.
90
95.
95 5 5 5 கம்மியா 500 கம்மியா?
ஏ அது ஆகுறதில்ல வா போதுரா.
அது ஆகிறதுல
95 90 அந்த ரேஞ்சில் சொல்கிறாங்க. எல்லாம் வந்து ஏருக்கு அந்த மாதிரி ஆகலாம். நல்லாயிருக்கு ஜோடி மாடு. கேட்குறேன் ப்ரோ, ரேட்டு கேட்குறேன். ரேட்டு கேட்குறது என்ன, ரேட்டெல்லாம் வந்து மேக்ஸிமம் எல்லோரும் சொல்லிடுறாங்க. ஏதோ ஒரு சில பேர் காலையில் இப்போ ஃபஸ்ட்டு வீடியோஸ் பார்த்துருப்பீங்க லைவ் ஸ்டார்ட் பண்ண உடனே, அதில் அவர் சொல்லியிருக்க மாட்டார். ஆனால் அந்த மாதிரி இருப்பாங்க ஒரு சில பேர். 2 கயிறு இதுக்கு. ஆனால் அந்த ஜோடி நல்லா இருக்குது, சென்டரில் இருக்குது பாருங்கள், நல்லா இருக்குது ஜோடி சூப்பராக. எந்த ஊர்துனா? எந்த ஊருது?
அத்திமகம் பக்கம்.
அத்திமுகம்.
அத்திமகம்.
ஆஹா, நல்லா இருக்குது ஜோடி. இதெல்லாம் என்ன ஒரு 1.5 வருஷம் ஆகுமா?
அவ்வளோதான்.
அவ்வளோ. எவ்வளோ சொன்னீங்க ஜோடி இது?
90.
90ஆ? 90,000. Okay okay. நல்லா இருக்குது ஜோடி, எப்படி இருக்குது பாருங்கள். 90 ஜோடி. ஸோ அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஜோடி 50,000த்துக்கும் கிடைக்குது, 60,000த்துக்கும் கிடைக்குது. ஸோ கன்றா பொறுத்து தான் ரேட்டுங்க. நல்ல கன்றாக இருந்தால் நல்லா விலைக்கு போகுது. நல்லா வந்து அப்படியே பார்ப்போம், இருக்கிறத ஒரு ரவுண்டு பார்த்துட்டு இன்னும் ஆட்டு சந்தைக்கு வேறு போகணும் நம்ம.
ஏன்னா இனிமேல் கொஞ்சம் பெரிய பெரிய இடத்துக்கு தான் வரும் சந்தைக்கு. வளர்ப்புன்றவங்களாம் அவ்வளோ வராது. ஒன்று சரியான கிளாட்டாக பண்ணுது இங்கே இதில். இன்னொன்று ஒரு 1.5 மாதத்துக்கு பெரிய பெரிய இடத்துக்கு தான் சந்தையில் எல்லா சந்தையில பார்க்க முடியும். ஏன்னா லைவ் போட்டு நம்ம ரொம்ப நாளாச்சு நினைக்கிறேன் குந்தாரப்பள்ளி சந்தை இது. ஏதோ ஒரு கன்று வச்சுருக்காரு பாரு, இதை கேட்டு பார்ப்போம். குட்டேனா கொடுத்துட்டியா?
இல்லைண்ணா, வாங்கினோம்.
வாங்கிட்டீங்களா? எவ்வளோ ஆச்சு?
18.
வாங்க, நல்லா தான் இருக்குது. அது காலக்கண்ணு நீ கொண்டாடல நீங்கள்?
இல்லை, விற்றுட்டோம்.
எல்லாம் விற்றுட்டீங்களா? சரி சரி. எல்லாம் இருக்குங்க கன்று. கிட்டத்தட்ட நம்ம ஒரு மாதம் ஆச்சுன்னு நினைக்கிறேன் அந்த குந்தாரப்பள்ளி சந்தை லைவ் போட்டு. இன்றைக்கி அப்படியே போட்டோம். இதெல்லாம் வந்து பாருங்க, வாங்கி கட்டி வச்சுருக்கிறதா. இதெல்லாம் எங்கே போகுதுன்னா மகாராஷ்டிரா. எங்கே போகுது ப்ரோ இது? எங்கே போகுது?
இந்த மகாராஷ்டிரா.
மகாராஷ்டிரா. மகாராஷ்டிரா.
மகாராஷ்டிரா.
எத்தனை வாங்கியிருக்கீங்க? எத்தனை கோவா? தமிழ் வேறு தெரியல. மகாராஷ்டிரா கொண்டு போகிறாங்க. இதோ ஆ ஆ ஆ சார் ரெண்டு வாங்கியிருக்காங்களா? நல்லா இருக்கு. இவங்க எப்பயுமே வந்து நல்லா இருக்கிறத வாங்குவாங்க மகாராஷ்டிராவுக்கு. நல்லா இந்த ரன்னிங் ரேஸா?
ரேஸ் ரேஸ்.
ஆஹா சரி சரி. இல்லை ரன்னிங் ரேஸுக்கு தான் வாங்கிட்டு போவாங்க. அவங்க சைடு ஒரு மாதிரியாக ரேஸ் பண்ணுவாங்க, ரேஸ் விடுவாங்க. இல்லை அதுங்களுக்கு வாங்கிட்டு போவாங்க. ரெண்டும் நல்லா இருக்குது பாருங்கள். கொஞ்சம் சின்ன கண்ணாக தான் நல்லா இருக்குது. இது கொஞ்சம் பெரிய கன்று. அப்படியே உள்ளே போவோம். இங்கே வந்து ஒரு ஜோடி இருக்குது பாருங்கள். 1.40 என்னமோ சொன்னாங்க. ஒன்று ரெண்டு பல்லு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பல்லு போட்டு நாலாவது பல்லுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பல்லு விழுந்திருக்கு. இப்போ மொத்தம் ஒன்று ரெண்டு பல்லு நாலு பல்லு ரேஞ்சில் இருக்குது. 1.40 பக்கம் சொன்னாங்க இந்த ஜோடி. நம்ம முன்னையே விலையை கேட்டோம்.
எல்லாம் வாங்கிட்டாங்க. அது நல்லா இருக்குது ஜோடி. 1, 1.5 பக்கம் சொன்னாங்க. ஆனால் 2 பல்லு 4 பல்லு ரேஞ்சில் இருக்குது. இந்த அத்த மாட்டுக்கு இந்த மாதிரி வந்து ஆகக்கூடிய எருதுங்க இதுங்கெல்லாம். ஆனால் சைலண்ட்டு கூட தான். ஸோ அத்த மாட்டுக்கு இந்த மாதிரி எடுத்து தான் செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் விலையெல்லாம் கேட்டிருப்போம். இங்கே இருக்கிற கன்றோட விலையெல்லாம் கேட்டிருப்போம். எல்லாம் வீடியோஸ் வரும். எப்படியும் இன்னொரு 1 ஹவரில் வீடியோஸ் போட்டுருவோம். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இல்லை புல் ஒயிட்டில் ஒரு பொட்டக்கன்று இருக்குது பாருங்கள். மற்ற ரன்னிங்கெல்லாம் ஆகாது இது. ஏன்னா வந்து தோல் வந்து மந்தமாக இருக்கும். நல்லா தான் இருக்குது. ஏதோ வளர்ப்புக்கு நல்லா இருக்கும், வீட்டுக்கு வளர்ப்புக்கு அவ்வளோதான். எவ்வளோ சொன்னீங்க? வாங்கிட்டீங்களா? எவ்வளோ சொன்னீங்க? நல்லா இருக்குது புல் ஒயிட்டு. 31. அதாவது வீட்டுக்கு வளர்ப்புக்கு நல்லா இருக்கும். 31 சொல்கிறேங்க. ஆனால் என் கான்டாக்ட் நம்பரா ப்ரோ? எங்கே ப்ரோ அது கரெக்டாக நமக்கு ஒர்க்கே கரெக்டாக இருக்கும். ஸோ என்ன விஷயம்னு மெசேஜ் பண்ணுங்கள். இதில் ஃபேஸ்புக்கில் இருக்குது பாருங்கள் மெசேஜர். ஸோ எல்லா சைஸில் வந்திருக்கு இந்த வாரம். அப்படியே ஆட்டு சந்தை சைடு போவோம் நம்ம.
கம்மி காசுங்களோ?
எல்லாம் கொடுத்துட்டீங்களாண்ணா?
ஆ ஆ
ஓ ஜோடி எந்த ஊர் தான்?
அஞ்சட்டி.
அஞ்சட்டி. எவ்வளோ சொன்னீங்க ஜோடி?
32 சொன்னேண்ணா.
ஜோடி 32? ஸோ இது வந்து ஜோடியே 32 தான் சொல்லியிருக்காங்க. இது காலக்கண்ணு ஜோடி 32 போல சொல்கிறாங்க. வீட்டுக்கு வளர்ப்புக்கு ஓகே. ரன்னிங்கெலாம் வந்து உடம்பு இல்லை, உடம்பு ஏற்றி வேணால் ட்ரை பண்ணலாம். இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜோடி 32 சொல்கிறாங்க. வருவாங்க, வார வாரம் கொண்டு வருவாங்க இந்த கிளம்பங்கல் சைடு அவங்க.
எல்லாம் வயசான எருது, எல்லாம் வண்டிக்கு எருதா என்னன்னு தெரியல. ஸோ என்ன விலையிலேருந்து எடுக்கலாம்னு கேட்டிங்கன்னா கன்றுங்க இந்த மாதிரி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 10,000த்துலேருந்து ஸ்டார்ட் ஆகும். நல்லா தீவனம் இந்த பில்லெல்லாம் எடுத்துக்கிற ஸ்டேஜ் சொல்கிறேன். ஸோ அதெல்லாம் பில்லு எடுத்துக்கணும், உடம்பு கம்மி, வாங்கிட்டு போய் உடம்பு ஏற்றிக்கலாம். வீட்டுக்கு வளர்ப்புக்கு எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 10,000 ரேஞ்சிலேருந்து எடுக்கலாம். நல்லா பில்லெல்லாம் எடுத்துக்கிற ஸ்டேஜ். அதே இந்த மாதிரி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 20 பக்கம் வந்துடும், 17லேருந்து 20 பக்கம் வந்துடும். இந்த மாதிரி கன்றுங்களாம் எடுத்தீங்கன்னா நார்மலாக ஓரளவுக்கு கன்று நல்லா கன்று கிடைக்கிறீங்கன்னா ஒரு 15லேருந்து 20க்குள்ளே தாராளமாக எடுக்கலாம். யார் முடிச்சிட்டாங்களாட்டங்குது.
அவருக்கு தெரியும்.
ஸோ அப்படியே வந்து அந்த சைடு போனவங்களும் ஆட்டு சந்தை வந்து பார்க்க முடியும். ஸோ அங்கே தான் வந்து கிளம்ப போகிறோம் அப்படியே. Hi bro, hi bro, hi bro, hi bro. என்ன எல்லாம் ஒரு சாணியில் போகிறேன்னு எழுந்துக்கிறா, எப்படியா பாட்டு எடுத்து கொண்டு வந்தோம்? அப்படியா கூலியை கொண்டு வந்துட்டா கொடுத்துட்டியா?
கோலி வந்துட்டோம். சாப்பிட்டே இல்லையா?
இல்லை, ஆட்டு சந்தைக்கு போயிட்டாரு. ஆட்டு சந்தை மாதம் என்ன ஒரு 10 கோடி வருதா?
மாதம் எவ்வளோ வருது உனக்கு?
எங்கே வருது? நீ வேறு கையிலேருந்து காசு போடணும் இதுக்கெல்லாம். பெட்ரோல் சும்மா வருதா சொல்ல?
கூலி மணி சொல்லு.
பெட்ரோல் என்ன சும்மா வருதா? சாப்பாடு சும்மா வருதா? ஆ லைவ் போயினுக்குது, வாரகர் போயிட்டு அப்படியே.
இப்போ நம்ம பேசுறதெல்லாம் கரெக்டாக போகுமா?
ஆமாம், அதில் அப்படியே இருக்கும்.
சரி.
ஸோ அவ்வளோதான் வந்து பார்த்திங்களா. அப்படியே கொஞ்சம் ஆட்டு சந்தைக்கு போவோம். அந்த பக்கம் வாங்கியிருக்க மாடுங்களாம் பார்த்துட்டு போயிடுவோம் அப்படியே. ஏன்னா நிறைய வந்து வாங்கியிருப்பாங்க. எல்லாம் எவ்வளோ வருது எவ்வளோ வருதுன்னு கேட்பாங்க யூடியூப்பில். என்ன எனக்கு எங்கே வருது, செலவு தான் பண்ணுற மாதிரி இருக்குது கையிலேருந்து. எல்லாம் வாங்கியிருக்காங்க பாருங்கள் இந்த சைடு. ஆட்டு சந்தை அந்த மரத்துக்கிட்ட போனோம். எனக்கு எல்லாம் ஏற்றுறாங்க வண்டியில். எல்லாம் வந்து மகாராஷ்டிராவுக்கு வந்து போகக்கூடிய கன்றுங்க இதுங்க.
அங்கேயே பார்த்துருப்போம், அங்கே கட்டியிருந்தாங்க. மகாராஷ்டிராவுக்கு ஏற்றுறாங்க. எல்லாம் ஃபுல்லாக வந்து வாங்கியிருக்காங்க, எல்லாம் வண்டியில் ஏற்றுறாங்க. ஸோ நாட்டு மாடு எடுக்கிறீங்கன்னா தாராளமாக வரலாம். ஆனால் காலையில் 6 மணிக்கு வந்துடுங்க. நல்லா சுறுசுறுப்பாக ரன்னிங்காக வர மாதிரினா கொஞ்சம் விலை கூடுதலாக போகும். நார்மல் கண்ணுங்கன்னா விலை கம்மி தான். ஸோ இந்த காளை வந்து கூலி கேட்குறீங்க ஹெச்எப்பில். ஸோ இந்த ப்ரீடுக்கு யூஸ் பண்ணுறது இங்கே இருக்குது பாருங்கள். எல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க.
ಯಾವಾಗಾದ್ರೂ ಕೊಡೋತಾನೆ.
ஏதோ ஒரு ரெண்டு வந்துருக்கு கிடக்குது இந்த வாரம்.
2000 கொடுத்துருக்காங்க. மாடெல்லாம் யாருக்குண்ணா? அப்படி வண்டி எடுக்க.
அதெல்லாம் வேண்டாம் தலைவர்.
சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு.
நான் வண்டி எடுக்க சொல்ல, என்கிட்ட நம்பர் இருக்குது.
அம்மி முகமது அலி வாங்கினா இம்ரான் கொடுத்தா கலாட்டா, அது கலாட்டா மாடு.
6000 லாபத்துக்கு கொடுத்துருக்கேன்.
3000 ரூபாய் லாபம்.
உங்களுக்கு மூணு, அவங்களுக்கு மூணா?
இல்லப்பா, காலி 3000.
அவர் 1000 6000 லாபத்துக்கு வாங்கணும்.
அழகாக மேட்டு போட்டு வண்டியில் ஏற்றிருக்காங்க மாடு. ஸோ ஓகே, அவ்வளோ லைவ் முடிச்சுக்கிறோம். வீடியோஸ் வந்து அப்லோடு பண்ணுவோம். ஸோ மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கள், ரேட்டுங்கெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோஸ் வந்து முடிச்சுக்கிறோம். நல்லா இருக்கு பாருங்கள் அந்த கன்றெல்லாம். இந்த மாதிரி கன்றெல்லாம் சந்தைக்குள்ளே வரவே வராது, வெளியிலே சேல்ஸ் ஆகிடும். எல்லாம் மகாராஷ்டிராவுக்கு போகக்கூடியதுங்க. எப்படி இருக்குது பாருங்கள்.
मैं लेके जाता रे, मेरे पास टू व्हीलर है, चल।
அவர் வாங்கி பாவம், அவர் வாங்கி கொடுத்தாரு.